கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் இன்ப நாமத்தில் உங்கள் அனைவருக்கும் எங்கள் இனிய கிறிஸ்துமஸ் வாழ்த்துக்கள். ராயர் மூவர் கீழ் தேசம் விட்டு வந்தோம் வெகு தூரம், கையில் காணிக்கைகள் கொண்டு பின் செல்வோம் நட்சத்திரம். ஓ ராவின் ஜோதி நட்சத்திரம், ஆச்சரிய நட்சத்திரம், நித்தம் வழி காட்டி செல்லும் உந்தன் மங்க வெளிச்சம். பெத்லகேம் வந்த ராஜாவே, உம்மை நித்திய வேந்தன் என்றே, கிரீடம் சூடும் நற்பொன்னை நான் வைத்தேனோ முன்னமே. ஓ ராவின் ஜோதி நட்சத்திரம், ஆச்சரிய நட்சத்திரம், நித்தம் வழி காட்டி செல்லும் உந்தன் மங்க வெளிச்சம். இன்றைய தியானத்திற்காக, இந்த கிறிஸ்துமஸ் சிறப்பு செய்தியின் தியானத்திற்காக ஜெபித்த பொழுது தேவன் தந்த வசனம் 1 யோவான் எழுதின நிருபம் 4ஆம் அதிகாரம் 16ஆம் வசனம். தேவன் நம்மேல் வைத்திருக்கிற அன்பை நாம் அறிந்து விசுவாசித்திருக்கிறோம். தேவன் அன்பாகவே இருக்கிறார். அன்பில் நிலைத்திருக்கிறவன் தேவனில் நிலைத்திருக்கிறார், தேவனும் அவனில் நிலைத்திருக்கிறார். நம்முடைய கர்த்தராகிய இயேசு கிறிஸ்து அன்பாகவே இருக்கிறார். அதைத்தான் இந்த வசனம் சொல்லுகிறது. தேவன் அன்பாகவே இருக்கிறார். இயேசு என்றால் அன்பு. ஹல்லேலூயா. தேவன் நம்மேல் வைத்திருக்கிற அன்பை நாம் அறிந்து விசுவாசித்திருக்கிறோம். கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவை நாம் மாம்ச கண்களினாலே பார்த்ததில்லை. ஏதோ ஒருவர் சொல்லி அல்லது வேதாகமத்தின் மூலமாக நாம் அறிந்திருக்கிறோம். நாம் அறிந்ததை நாம் விசுவாசிக்கும்படியாக தேவன் கிருபை செய்தார். தேவன் அன்பாகவே இருக்கிறார். அன்பில் நிலைத்திருக்கிறவன் தேவனில் நிலைத்திருக்கிறார், தேவனும் அவனில் நிலைத்திருக்கிறார். ஹல்லேலூயா. கிறிஸ்தவ வாழ்க்கை என்றாலே அன்புதான் அடிப்படை. யோவான் எழுதின நிருபம் 3ஆம் அதிகாரம் 16ஆம் வசனத்திலே வாசிக்கிறோம். தேவன் தனது ஒரே பேரான குமாரனை நமக்காக இந்த உலகத்திலே தந்தருளி இவ்வளவாய் உலகத்தில் அன்பு கூர்ந்தார் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. அவர் பக்கத்திலே செல்ல பிள்ளையாக இருந்தார் என்று நீதிமொழிகள் 8ஆம் அதிகாரம் 30ஆம் வசனத்திலே வாசிக்கிறோம். இந்த தேவன் இந்த உலக தோற்றத்திற்கு முன்னே இருந்தார். ஆதியாகம புஸ்தகம் 1ஆம் அதிகாரம் இரண்டாம் வசனத்துல வாசிக்கும் பொழுது, தேவ ஆவியானவர் ஜலத்தின் மேல் அசைவாடி கொண்டிருந்தார். அப்புறம் இரண்டாம் வசனம் மூன்றாம் வசனம், தேவன் வெளிச்சம் உண்டாக கடவது என்றார், வெளிச்சம் உண்டாயிற்று. பாருங்கள், அப்படியானால் ஆதியிலே என்னென்ன இருந்தது? ஜலம் இருந்தது, தேவ ஆவியானவர் இருந்தார், அங்கே தேவனுடைய வார்த்தை இருந்தது. ஜலம் உண்டாக, வெளிச்சம் உண்டாக கடவது என்று சொன்ன உடனே வெளிச்சம் உண்டாயிற்று. இப்படியாக ஆதியிலே தேவன் இருந்தார், பரிசுத்த ஆவியானவர் இருந்தார், ஜலம் இருந்தது, தேவனுடைய வார்த்தை இருந்தது என்று பார்க்கிறோம். அதே போன்றுதான் யோவான் எழுதின சுவிசேஷம் 1ஆம் அதிகாரத்தில் 1ஆம் வசனத்திலிருந்து நாம் வாசிக்கும் பொழுது அங்கே சொல்லப்பட்டிருக்கிறது, ஆதியிலே வார்த்தை இருந்தது. ஆதி என்றால் இந்த பூமி உண்டாகும் முன்னே தேவனுடைய வார்த்தை இருந்தது. அந்த வார்த்தை தேவனிடத்தில் இருந்தது. நீதிமொழிகளிடத்தில் வாசித்தது போல, நித்தம் அவர் அருகே செல்ல பிள்ளையா இருந்தேன், அவருக்கு மனமகிழ்ச்சியா இருந்தேன். அந்த வார்த்தை தேவனிடத்தில் இருந்தது என்று யோவான் சீஷன் சொல்லுகிறார். அந்த வார்த்தை தேவனாயிருந்தது. ஹல்லேலூயா. சொன்ன உடனே உண்டாயிற்று. வெளிச்சம் உண்டாக கடவுது என்று சொன்ன உடனே உண்டாயிற்று. அவர் ஆதியிலே தேவனோடு இருந்தார். இந்த இயேசு கிறிஸ்து மாம்சத்திலே பிறக்கும் முன்பதாக ஆதியிலேயே அவர் தேவனோடு இருந்தார். மூன்றாம் வசனம் சொல்லுது, சகலமும் அவர் மூலமாய் உண்டாயிற்று, உண்டானதொன்றும் அவரால் இல்லாமல் உண்டாகவில்லை. ஆம் பிரியமான தேவனுடைய பிள்ளைகளை, ஆதியாகம புஸ்தகம் 1ஆம் அதிகாரத்திலே வாசிக்கிறோம். எல்லாம் தேவன் உண்டாக கடவது உண்டாக கடவது என்று சொன்னார், எல்லாமே உண்டாயிற்று. 6 நாட்களாக தேவன் எல்லாவற்றையும் வார்த்தைகளினாலே சிருஷ்டித்தார். இந்த வார்த்தை கர்த்தராகிய இயேசு கிறிஸ்து. யோவான் சுவிசேஷம் 1ஆம் அதிகாரம் 14ஆம் வசனம் சொல்லுகிறது, அந்த வார்த்தை மாம்சமாகி கிருபையினாலும் சத்தியத்தினாலும் நிறைந்தவராய் நமக்குள்ளே வாசம் பண்ணினார். ஹல்லேலூயா. அந்த வார்த்தை மாம்சமாயிற்று. ஆதியிலே இருந்த வார்த்தை, தேவனோடு இருந்த வார்த்தை, அவர் மூலமாய் உண்டாக்கப்பட்ட அந்த வார்த்தை, அந்த வார்த்தை மாம்சமாயிற்று. மாம்சமாகிதான் இயேசு கிறிஸ்து என்ற பெயரோடு மனுஷனாக இந்த உலகத்திலே 33.5 வருடங்கள் இருந்தார். ஹல்லேலூயா. கிருபையினாலும் சத்தியத்தினாலும் நிறைந்தவராய் நமக்குள்ளே வாசம் பண்ணினார். நமக்குள்ளே வாசம் பண்ண ஆவியாக நமக்குள்ளே தேவன் வாசம் பண்ணினார். அவருடைய மகிமையை கண்டோம். அது பிதாவுக்கு ஒரே பேரான அவருடைய மகிமைக்கு ஏற்ற மகிமையாகவே இருந்தது என்று சொல்லப்பட்டிருக்கிறது. மட்டுமல்ல, 1 யோவான் எழுதின நிருபம் 4ஆம் அதிகாரத்தில் 5ஆம் அதிகாரம் 7-8 வசனங்களை நாம் வாசிக்கும் பொழுது, பரலோகத்தில் சாட்சியிடுகிறவர்கள் மூவர், பிதா, வார்த்தை, பரிசுத்தாவி என்பவர்களே. இம்மூவரும் ஒன்றாயிருக்கிறார்கள். பரலோகத்தில் சாட்சியிடுகிறவர்கள் மூவர், பிதா, வார்த்தை, பரிசுத்தாவி. பிதா வார்த்தை என்றால் குமாரன் இயேசு கிறிஸ்து, பரிசுத்த ஆவி. பூலகத்தில் சாட்சியிடுகிறவைகள் மூன்று: ஆவி, ஜலம், இரத்தம். மாம்ச சரீரத்திலே ஆவி இருக்கிறது, ஜலம் இருக்கிறது, இரத்தம் இருக்கிறது. இவை மூன்றும் ஒருமைப்பட்டிருக்கிறது என்று சொல்லப்பட்டிருக்கிறது. ஆகவே ஆதியிலேயே இயேசு கிறிஸ்து இருந்தார். ஆனால் ஏசாயா தீர்க்கதரிசி 53ஆம் அதிகாரத்திலே சொல்லப்பட்டிருக்கிறது, இயேசு கிறிஸ்து நமக்காக அந்த கேடு அடைந்தார் என்று. இந்த இயேசு கிறிஸ்து பிதாவின் ஒரே பேரான குமாரனை நமக்காக இந்த உலகத்திலே தேவன் தந்தருளி நம்மை பாவத்தின் இருளிலிருந்து மீட்கும்படியாக அவருடைய வெளிச்சத்திலே கொண்டு வந்து நித்தியமாக அவரோடு இருக்கும்படியாக தேவன் கிருபை செய்திருக்கிறார். ஆகவே அருமையான தேவனுடைய பிள்ளைகளே, இந்த இயேசு கிறிஸ்து அன்பு இன்னதென்று நமக்கு நிரூபித்திருக்கிறார். பிதாவாகிய தேவன் தன்னுடைய ஒரே பேரான குமாரனை இந்த உலகத்திலே தந்தருளி அன்பு என்ன இன்னதென்று நமக்கு சொல்லி இருக்கிறார். ஆகவே தேவனுடைய பிள்ளைகளாகிய நாம் ஒவ்வொருவரும் இந்த தேவனிடத்தில் நாம் அன்பு கூறுகிறவர்களாக காணப்பட வேண்டும். அவர் நம்மிடத்தில் வைத்த அன்பிற்கு அளவே இல்லை. ஒரே பேரான குமாரனை நமக்காக தந்தருளினார். தன்னுடைய சொந்த ஜீவனை நமக்காக தந்தருளினார் இயேசு கிறிஸ்து. அப்படிதான் நம்மை அவருக்கென்று சொந்தமாக்கி இருக்கிறார். ஆகவே தேவனுடைய பிள்ளைகளாகிய நாம் ஒவ்வொருவரும் இந்த இயேசு கிறிஸ்துவிடத்தில் முழு இருதயத்தோடும் முழு ஆத்மாவோடும் முழு பலத்தோடும் நாம் அன்பு கூறுகிறவர்களாய் காணப்பட வேண்டும். ஹல்லேலூயா. இந்த நமக்காக இவர் அந்த கேடு அடைந்த இந்த தேவன் எப்படிப்பட்டவர் என்றால், உன்னத பாட்டின் புஸ்தகம் 5ஆம் அதிகாரம் 10ஆம் வசனத்திலே சொல்லப்பட்டிருக்கிறது, என் நேசர் வெண்மையும் சிவப்புமானவர், 10,000 பேர்களில் சிறந்தவர். ஹல்லேலூயா. நம்முடைய கர்த்தராகிய இயேசு கிறிஸ்து வெண்மையும் சிவப்புமானவர். அவரை போல அழகுள்ளவர் ஒருவரும் இல்லை. 10,000 பேர்களில் அவர்தான் முதன்மை. அப்படிப்பட்ட தேவனை தான் நாம் ஆராதிக்கிறோம். நமக்காக அந்த கேடடைந்தார். ஆனால் அவர் உண்மையிலேயே வெண்மையும் சிவப்பும் அழகும் உள்ள தேவனாக இருக்கிறார். ஆகவே இந்த கிறிஸ்துமஸ் நாட்களிலே தேவன் நம்மிடத்தில் அன்பு கூர்ந்த அன்பு எப்படி இருக்கிறதோ அதே போன்ற அன்பை நாம் மற்றவர்களிடத்திலே நாம் வெளிப்படுத்தி இயேசு கிறிஸ்து என்ற அந்த நட்சத்திரம் நம்மில் அனுதின வாழ்க்கையிலே நம் வாழ்வில் ஒளிரும்படியாக அதன் மூலமாக நாம் மற்றவர்களுக்கு தேவனுடைய அன்பை பிரதிபலிக்கிறவர்களாக காணப்படுவோம். அதற்கேற்ற கிருபைகளை தேவன் நமக்கு தந்தருளுவாராக. ஜெபிப்போம். எங்களை கிருபையை நேசித்து பாதுகாத்து வழி நடத்துகிற எங்கள் அன்பின் தகப்பனே, ஆசீர்வதிக்கப்பட்ட இந்த நல்ல நாளுக்காக நன்றி. இயேசு கிறிஸ்துவின் பிறந்த நாளை நினைவு கூர்ந்து கொண்டாடப்படுகிற இந்த பண்டிகையிலே பிதாவாகிய தேவன் எங்களிடத்தில் வைத்த அன்பை நாங்கள் நினைவு கூர்ந்து, கர்த்தராகிய இயேசு கிறிஸ்து தன்னுடைய சொந்த ஜீவனை எங்களுக்காக தந்த அன்பை நினைவு கூர்ந்து அனுதினமும் அந்த அன்பை எங்களுடைய வாழ்விலே மற்றவர்களுக்கு பிரதிபலிக்க, எங்களுடைய சுற்றி உள்ளவர்களிடத்திலே அதை நாங்கள் பிரதிபலிக்க நீர் கிருபை தாருங்க. நன்றி பரிசுத்த ஆவியானவரே, துதி கன மகிமை உமக்கே செலுத்துகிறோம். மீட்பரும் இரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்துவின் இன்ப நாமத்தில் ஜெபிக்கிறோம் எங்கள் அன்புள்ள பரமபிதாவே, ஆமென். God bless you.